ஐயா, உங்கள் பேர்?
என் பேர் ஆனந்தனுங்க.
நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
நான் வந்து பிஸ்னஸ்னால் மோட்டார் தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து முந்திரி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு ஒர்க் ஷாப் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு சார்.
இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சா? சரி, இதுலேருந்து நீங்கள் என்னெல்லாம் கற்றுக்கிட்டீங்க இன்னைக்கு ஒர்க் ஷாப்?
ஆமாம், இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சார் சொன்னது வந்து சோலாரை பற்றி சொன்னார். எப்படி செய்யணும் என்ன அப்படின்னு. எங்களுக்கு சோலார் பண்ணுறது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. மின்சாரத்தை விட இதை பண்ணால் மக்கள் மத்தியில் நல்லாயிருக்கும், எங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சார் விளக்கத்தை சொன்னார். எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மின்சாரம் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. சோலார் போட்டால் கொஞ்சம் கம்மியாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது எங்களுக்கு தேவைப்படுதுங்கிறதுக்காக தான் இப்போ சார் சொன்ன விளக்கங்களை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே, உங்களுக்கு வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த ஒர்க் ஷாப் வந்து உங்களுக்கு?
அதை இப்போ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு சோலார் பற்றி எவ்வளோ எவ்வளோ தெரியும், இப்போ எவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இப்போ முன்ன வந்து சார் சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர அந்த அளவுக்கு எங்களுக்கு விவரம் புரியல.
ஏன்?
ஆனால் இப்போ சார் சொன்னதுனால நூற்றுக்கு நூறு எனக்கு தெரிஞ்சிருக்கு. இதை வந்து மக்கள் மத்தியில் மின்சாரங்கள் வந்து அமௌண்ட்டு குறையும், மின்சாரம் கட்டுற அமௌண்ட்டு குறையும், மக்களுக்கு நல்ல பயன்பாடாக இருக்குங்கிறது எங்களுக்கு முழு முழுக்க எனக்கு நம்பிக்கையாக இருக்குது.
ஓகே, நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் சோலார் வந்து இன்ஸ்டால் பண்ணுற ஒரு ஐடியாவில் இருக்கீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குது.
ஓகே, ஏன்னா வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் வந்து மாறி தான் ஆகணும்.
கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது தான். மாறணும் சார், மாறுவாங்க, மாறணும், அதான் உண்மை.
ஓகே,
மக்களுடைய அடிப்படையில் சோலார் ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. ஆமாம், Thank ரொம்ப வெரி குட்.
ரொம்ப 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 thanks sir.